அனைவருக்கும் வணக்கம். இலக்கியம் விளம்புகிறேன் பகுதியில் சிலம்பு விளம்புகிறேன். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை எழுதினார். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாதலும் உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்தலும் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்பதும் சிலப்பதிகாரம் உணர்த்தும் மூன்று உண்மைகள் என்பது அனைவரும் அறிந்ததே. இளங்கோவடிகள் சேர அரசன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனுக்கும் நற்சோனைக்கும் மகனாக பிறக்கிறார். சேரன் செங்குட்டுவனின் தம்பியாவார். இவர் இந்த சிலப்பதிகாரத்தை எழுதியதின் முதல் பகுதியாக இருக்கிற மங்கள வாழ்த்து பகுதி, அதில் முழுவதுமாக சோழ அரசனின் சிறப்புகளை கூறுகிறார். முழுக்க முழுக்க வாழ்த்து பகுதியாக அமைந்திருக்கிறது. அறுபத்தி ஒன்பது வரிகள் உள்ளன. அதில் இருபத்து நான்கு வரிகள் சோழ அரசனின் சிறப்பை உணர்த்துவனவாக இருக்கின்றன. எஞ்சிய வரிகளில் முதலாவதாக திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் என்று நிலவை போற்றுகிறார். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் என்று சூரியனை போற்றுகிறார். மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் என்று மழையை வாழ்த்துகிறார். பூம்புகார் போற்றுதும் பூம்புகார் போற்றுதும் என்று பூம்புகாரையும் பூம்புகாரில் வாழ்கின்ற மக்களையும் வாழ்த்துகிறார். இவை நான்கும் இயற்கையின் குறியீடாக வாழ்த்தப்படுகிறது. யாரால்? இளங்கோவடிகளால். இது நான்கும் இயற்கையின் கூறுபாடுகளாக பார்க்கின்ற அதே நேரத்திலே அடுத்து வாழ்த்தப்படுபவர் யார், யார் வாழ்த்துகிறார்கள் என்பதும் யார் வாழ்த்தப்படுகிறார்கள் என்பதும் சிறப்பிற்குரியது. மாநாய்கன் வாழ்த்தப்படுகிறான். கண்ணகியினுடைய தந்தை கண்ணகி அங்கே வாழ்த்தப்படுகிறாள். அங்கே வாழ்த்துகின்றவர் யார் என்றால் அவ்வூர் மக்களும் அவ்வூரிலே இருக்கின்ற பெண்களும் கண்ணகியை வாழ்த்துகிறார்கள். வடமீனின் திறம் இவள் திறம் என்று கண்ணகியை வாழ்த்துகின்றனர். அடுத்த பகுதியிலே மாசாத்துவன் வாழ்த்தப்படுகிறான். மாசாத்துவன் கோவலனினுடைய தந்தை. கோவலன் வாழ்த்தப்படுகிறான். அங்கே இளங்கோவடிகளின் வரிகளின் வாயிலாக யார் வாழ்த்துகிறார்கள்? அங்கு இருக்கின்ற மக்களுள் பெண்கள் வாழ்த்துகிறார்கள். நாமெல்லாம் போற்றி வணங்கத்தக்க அழகுடைய செவேள் போன்றவன் கோவலன் என்று அங்கிருக்கிற பெண்கள் வாழ்த்துகிறார்கள். அடுத்ததாக கண்ணகி கோவலனின் திருமணம் பேசப்படுகிறது. மங்கள பெண்கள் வாழ்த்துகிறார்கள். அவர்கள் வாழ்த்துகின்ற பொழுது எல்லோரும் அறிந்த ஒரு வரி, கதவுக்கை நீங்காமல் என்பது எல்லோரும் சொல்வது. அதை தாண்டி அவர்கள் அனைவரும் கண்ணகி கோவலனை வாழ்த்துகின்ற பொழுது அதன் ஊடாக நிறைவு பகுதியிலே சோழ அரசன் வாழ்த்தப்படுகிறான். அங்குதான் சிறப்பு இருக்கிறது. சோழ அரசனினுடைய ஆட்சியானது இங்கு மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் அவன் புகழ் பெறட்டும் என்று சொல்லி அந்த பெண்களும் அந்த மக்களும் திருமணத்திற்கு வந்திருந்தவர்களெல்லாம் சோழ அரசனை வாழ்த்துகிறார்கள். முன்னதாக சொன்ன இயற்கை வாழ்த்திலும் கூட நிலவை வாழ்த்துகின்ற பொழுதும் சூரியனை வாழ்த்துகின்ற பொழுதும் மழையை வாழ்த்துகின்ற பொழுதும் அவற்றில் எல்லாம் வாழ்த்தப்படுகின்றவன் யார் என்றால் சோழ அரசன். சோழ அரசனினுடைய இரக்கத்தை போல் நீ வாழ்க, சோழ அரசனினுடைய ஆணை சக்கரம் போல் கதிரவனை நீ வாழ்க, சோழ அரசனின் வெண்கொற்ற கொடையை போல் நீ வாழ்க திங்களே என்று வாழ்த்தப்படுகின்ற பொழுது அங்கே சோழ அரசன் வாழ்த்தப்படுகிறான். நான் பார்க்கிறேன், சேர இளவலாகிய இளங்கோவடிகள் சோழ அரசனை முன்னதாக அறுபத்தி ஒன்பது வரிகளில் இருபத்தி நான்கு வரிகளில் அவர் வாழ்த்துகிறார் என்றால் இது வாழ்த்தின் குறியீடாக, இன்னும் சொல்ல வேண்டுமேயானால் இளங்கோவடிகளின் பொறையின் குறியீடாக, பொது உடைமை சமுதாயத்தின் குறியீடாக, வாழ்த்தின் குறியீடாகவே பார்க்கிறேன் இந்த மங்கள வாழ்த்து பகுதியினை. இது கதைக்குள் நுழைவதற்கு முன்னாக அனைவரும் வாழ்த்த வேண்டும், அனைவராலும் வாழ்த்தப்பட வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. எனவே வாழ்த்துவோம், வாழ்த்தப்படுவோம். நன்றி, வணக்கம்.